அப்புறம் எங்கள் பொண்ணு வந்து எப் படிக்கிறதுக்கு காசு எப்படியாவது பண்ணலாம், என்ன என்ன ஐடியா போட்டு எங்கள் வீட்டுக்காரர் கேட்டால் தெரியுங்களா? அப்போ லோன் போய் ட்ரை பண்ணு, லோன் ட்ரை பண்ணு, லோன் காசு வந்ததுன்னா அந்த அந்த காசு நம்ம பிஸ்னஸ் போட்டு பண்ணிக்கலாம், பொண்ணு படித்து முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் வேலை வேலைக்கு போய் அவள் கட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்படி நான் சரி அதையும் நம்பினாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எது சொன்னாலும் எல்லாமே நம்பி நம்பி தான் நாசமாக போயிட்டேன். அப்போ கூட என்னுடைய தாலி செயினை பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வச்சு அவர் கொடுத்து விட்டேன். பத்தாயிரம் இருந்தால் போதும், நான் ஓஹோன்னு கட்டிடுவோம்னாரு. கொண்டு கொடுத்ததாங்க. அதுக்கப்புறம் அந்த எங்கள் அப்பா தான் திருப்பி கொடுத்தாரு திரும்பவும் அந்த செயினை. கலெக்டர் ஆஃபீஸ் போனோங்க கரூரில். இந்த மாதிரி பொண்ணு படிக்குது, அந்த படிக்கிற ச இது சர்டிஃபிகேட் அது என்னென்னமோ எல்லாம் கொடுத்தாங்க. அதை கொண்டு போய் கொடுத்தேன். நல்ல படிப்பு தான், லோன் கொடுக்கலாம் பரவாயில்ல அப்படின்னாங்க. அப்புறம் அடுத்த வாரம் வாங்க அப்படின்னாங்க. அடுத்த வாரம் ரெண்டு வாரம் போனோம். இது இது ஒரு கதை பாருங்க. எனக்கு அவ்வளோ கரெக்டாக எழுத தெரியாதுல்ல. ஒரு பையன் எழுதிக்கிட்டு இருந்தா அப்படி, தம்பி எனக்கும் கொஞ்சம் எழுதி கொடு அப்படின்னேன். நான் அப்போ ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு மாதிரியாகவே இருந்துக்கிட்டு இருந்தேன். நான் ஃபீல் பண்ணேன். சரி எழுதி கொடுத்தா அப்படி எழுதி கொடுத்துட்டு எங்கே இருக்கிறீங்க என்னென்ன அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னதுக்கு சரி நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு. அப்படி இல்லைப்பா நாங்கள் இரு அந்த வீடு சும்மா இருக்குது, நாங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவோம் டெய்லி அப்படின்னு. எப்படியெல்லாம் போச்சு தெரியுங்களா, என்னென்னலாம் கஷ்டம் அனுபவிச்சுமோ அப்படின்ட்டு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் ஒன்றுன்னு நினைக்கிறப்ப. அப்புறம் அதை ட்ரை பண்ணி பார்த்து கிடைக்கல. அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு எழுதி போடுறது சீக்கிரம் வந்துடும், அதை வச்சு நீங்கள் எது வேணாலும் பண்ணலாம் அப்படின்னாங்க. குருட்டு வாக்கலைங்க, இப்படி பண்ணா சரியா போயிருமா, அப்படி பண்ணா சரியா போயிருமா. அந்த ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு யாராட்டோ போய் கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. அது பண்ணுறதுக்கு ஓடுறது அது ஒன்றும் சக்ஸஸ் ஆகலைங்க. அப்புறம் ஒரு வருஷம் அந்த கரூரில். அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போயிட்டோம். கோயம்புத்தூர் போனதுக்கப்புறம் அதே எங்கள் வீட்டுக்காரர் அனுப்பிச்சு ஒரு மாதம் அது ஐயாயிரம் அனுப்பிச்சி விடுவாங்க. எங்கள் பெரிய பொண்ணு வீட்டில் இருந்தார், அனுப்பிச்சி விட்டுட்டு இருந்தா. அப்படி ஒரு வருஷம் கேப், ஒரு வருஷம் வந்து கார் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் வீட்டில் வந்து சமையல், இந்த சமையலுங்கிற இது டியூஷன் எடுக்குவா அப்படி, அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தான். யாருமே ஹெல்ப் அப்போதைக்கு சாப்பாட்டுக்கு எதுவும் இல்லை. அப்புறம் திரும்பவும் எம்பிஏ படிக்க வைக்கிறோம் அப்படின்னு தோட்டத்துக்கு இந்த சத்யசாய் பாபா இதுக்கு தான் வந்து லெட்டர் எழுதி வச்சா அப்படி எங்கள் பொண்ணு தோட்டம் சேல் ஆகணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சா அப்படி கரெக்டாக எழுதி வச்சுட்டு போய் ஒரு வாரத்துக்குள்ளேயே சேல் ஆயிடுச்சு. அந்த காசை வச்சு எம்பிஏ படிக்க வச்சோம். எம்பிஏ படிக்க வைக்கிறப்ப எங்கள் வீட்டுக்காரரு தஞ்சாவூர் கூப்பிட்டுட்டு இருந்தார். படிப்பு முடிஞ்சு தஞ்சாவூர் வந்துருங்க, அங்கெல்லாம் இருந்துட்டு வேலை பார்க்கறது அதெல்லாம் எதுவும் வேண்டாம், வந்ததே எங்கள் சின்ன பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நானும் எங்கள் வீட்டுக்காரெல்லாம் ஒன்றா இருக்கலாம் ஐடியாவில் அப்படி சொன்னாங்க. எனக்கு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போகிறதுனால எனக்கு அங்கேயே செத்தலாமான்னு தோணுது. எனக்கு பிடி அந்த ஒரு மைண்டே இல்லைங்க. அவர்கிட்ட வாழ்ந்தனா அப்படிங்கிற மைண்டே எனக்கு சத்தியமாக இப்பவும் இல்லை. ஒரு துளி கூட ஐயோ பாவம் அப்படிங்கிறது நினைக்கிறதுக்கெல்லாம் போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன் நான். அப்புறம் நான் இல்லை நாங்கள் வேலை தான் பார்க்கணும் வரமாட்டோம் அப்படின்னு எங்கள் பொண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தா. சொல்லிக்கிட்டு இருக்குங்காட்டி என்ன பண்ணாங்க, அந்த ஐயாயிரத்தை டக்குன்னு அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. அது சொல்லிட்டு கூட நிப்பாட்டியிருந்தா எங்களுக்கு பரவாயில்லைங்க, ஏதோ சரி சொல்லிட்டாங்க என்ன ஏதோ ஒன்று கெஞ்சி ஏதோ பார்க்கலாம். சொல்லாமல் அப்படியே திங்கள் செவ்வாய் புதன் மூணு நாள் பார்க்குற ஒன்றாந்தேதியிலேருந்து மூணு நாள் காசு போடல. எங்களுக்கா டென்ஷன் ஆச்சு. போய் இதே ஃபோன் பண்ணியாவது கேளுடா ஒரு ரூபா காயில் அப்படின்றதுக்கு போய் பண்ணி கேட்கங்காட்டி அம்மா காசெல்லாம் போட்டு விட மாட்டாராம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அப்படி. ஆனால் அப்போ வந்து எங்கள் பெரிய பொண்ணு வந்து வேண்டாம் காசு போடாமல் இருக்காதீங்க, கா ஒரு வருஷம் படிக்கட்டும், ஒரு வருஷம் எம்பிஏ படிச்சிருச்சு, இன்னும் ஒரு வருஷம் படிக்கட்டும் நிப்பாட்டாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சொல்லியிருக்கா அப்படி. ஆனால் ஓப்பனாக சொல்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பெரிய மருமக ரெண்டு பேரும் பேசி தான் அந்த காசு நிப்பாட்டிட்டாங்க. ரொம்ப அழுதுட்டோம் ரெண்டு பேரும், என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல, ரொம்ப டென்ஷனாக. ஆனால் தாழ் கொடி இருந்துச்சு கையில். சரி அப்படின்ட்டு புதன்கிழமை சொல்லிட்டாங்களா, புதன்கிழமை காலேஜுக்கு போயிட்டு வந்தா அப்படி வரும்போது கரெக்டாக வியாழக்கிழமை அன்னைக்கு அவங்க பிரின்சிபால் சார் கூப்பிட்டு, துர்கா உனக்கு வந்து ஒரு ஆஃபர் வந்திருக்குது, ஒரு மில்லில் போய் டியூஷன் எடுக்கணும், காரில் அவங்களே வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, கூட்டிட்டு போயிட்டு கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவாங்க, மாதம் நாலாயிரம் ரூபாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம்மா. எங்கள் அம்மாவை கேட்டு சொல்கிறேனுங்க அப்படின்ட்டு வந்தாப்படி. அப்புறம் வந்து சொல்லங்காட்டி சரிப்பா உன்னால் முடிஞ்சுன்னா போய் பாரு அப்படின்னு. சரிம்மாட்டு கரெக்டாக ஸ்கூல் காலேஜ்லேருந்து வருவா. அப்படி வந் வரும்போது என் தோசை ஏதாவது ஊற்றி வச்சுருப்பேன். வந்ததே மூஞ்சி கழுவிட்டு எல்லாம் இதாக நீட்டாகிட்டு புடவை கட்டிட்டு போகணும், யூனிஃபார்ம் மாதிரி கொடுத்துருந்தாங்க. எங்கள் பொண்ணும் பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் போனாங்க. அப்புறம் தோசை ஊட்டி விடுவேன், தோசை சுட்டு வச்சுருப்பேன். அதை ஊட்டி விட்டுட்டு அந்த அது பண்ணுற தலை சீவுறது பிடிக்கிறது சில கட்டெல்லாம் வந்து பண்ணுறப்ப நான் தோசை ஊட்டி விடுவேன். ஒவ்வொரு டைமும் அப்படித்தான் பண்ணி போவேன். கரெக்டாக அஞ்சரைக்கு வரும், ஆறு மணினா வந்து கூட்டிகிட்டு போவாங்க, ஒம்பது மணிக்கு வரும். நாலாயிரரூவா. நான் ச ஞாயிற்றுக்கிழமை போனோம்னா ஒரே நாளில் எட்நூறுரூவா கொடுப்பாங்க. என் பிள்ளை அதுக்கும் போகும், எட்நூறுரூவா வருதுல்லம்மா அப்படின்ட்டு. சின்ன கஷ்டத்துலலாம் படிக்கலைங்க. என் பிள்ளை நிறையா வந்து பார்ட் டைம் ஜாப் பண்ணிக்கிட்டே தான் படித்தா. அப்படி நைட்டு விடிய வரைக்கும் தூங்காமல் ப்ராஜெக்ட் பண்ணுவோம். அப்படி ப்ராஜெக்ட் பண்ணால் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. கேரளா பசங்களாம் பண்ண மாட்டாங்க, எங்கள் பொண்ணுக்கு கொடுப்பாங்க பண்ணி கொடுக்க சொல்லி. ஆனால் ஒரு இது என்ன பண்ணி கொடுத்தா லாஸ்ட்டில் அந்த பசங்க வந்து என்ன, உங்கள் அம்மா வந்து பிரியாணி போட்டு கொடுக்க சொல்லு, உங்கள் அம்மா போட்டு கொடுக்குற பிரியாணி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு. சரி பசங்க சாப்பாட்டு தானே கேட்குறான்னு போட்டு கொடுப்பேன். அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு தாங்க அந்த பொண்ணு படிச்சது படிச்சதெல்லாம் வந்துச்சு. படிப்பு முடிஞ்சிருச்சு, படிப்பெல்லாம் முடிஞ்சு இதாயிடுச்சு. அப்போ கூட காசு அனுப்பிச்சு வைக்கலைங்க. உண்மையிலே நினச்சி பாருங்க, திங்கிற ஒரு சாப்பாட்டுக்கு வ அதில் வ வாயில் அடிச்சு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. அது எவ்வளோ பெரிய பாவம். பரவாயில்லைங்க, க கடவுள் ஏதோ ஒரு வழி விட்டார். இவர் நிப்பாட்டினாரு, அந்த பக்கம் ஒரு நாலாயிரம் ரூபா வந்துச்சு. அங்கே போயிட்டு வந்து டியூஷன் எடுக்க எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு இன்ட்ரி வேலை வந்து கிடைக்கல. கோயம்புத்தூர் இன்டர்வியூ போய் போய் பார்த்தா எங்கேயுமே செட் ஆகலை. அதுக்கப்புறம் சென்னைக்கும் கோயம்புத்தூருக்கும் இன்டர்வியூ நடந்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப ரொம்ப நடந்துக்கு வா நாற்பத்தி மூணாயிரம் செலவாச்சு, நடந்துக்கிட்டே இருப்போம். என்னடா இப்படி எல்லாம் இன்னும் நிறைய கதை இருக்குது. நான் நான் ஃபுல்லாலாம் சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு இருக்கிறேன். நடந்து போகிறது. ஒரு நாள் ஒரு பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் ஏறிட்டோங்க. அது வருது வருது வருது, மறுநாள் காலையில் பத்து மணிக்கு வருது சென்னைக்கு. அது அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் போய் தங்கி இருந்துட்டு இன்டர்வியூக்கு ரெண்டு பேர் போனாங்க. செலக்ட் ஆயிடுச்சு, வந்துட்டாங்க. செலக்ட் ஆகலை, செவ்வாய்க்கிழமை மணிக்கு வர சொல்லி தாட்டி விட்டாங்க. சரின்ட்டு அவங்க வீட்டில் ஒரு நைட் இருந்தோம். அந்த காலையில் ஒரு சாப்பாடு போட்டாங்க. இன்றைக்கி நான் சொல்கிறேன், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், பிராமின்ஸ். ஒரு சாப்பாடு போட்டாங்க. அதுக்கப்புறம் மதியமும் சாப்பாடு இல்லை. நைட்டு பார்க்குறோம் பார்க்குறோம் ச வயிற்ற பசிக்குதுங்க. என்னால் சுகர்னால சாப்பிடவே முடியல. அவங்க அப்பா சொல்கிறாரு, அவங்க சுகர் பேஷண்ட்டாக அவங்களுக்கு ஏதாவது சாப்பாடு போடுங்க போடுங்கன்னா போடவே இல்லை. சரி நைட்டு வந்து அந்த பொண்ணு வந்து உப்புமா கிளறி அப்போ கொடுத்துச்சு. சாப்பிட்டு காலையில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கேஸ் தீந்துருச்சு, நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிடுங்க அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பி பஸ்ஸில் போய் எப்படியோ எங்கே போகிறது எங்கே வர்றது ஒன்றுமே தெரியலைங்க. குட்டுவாக்கில் போயிட்டு வந்துட்டு இப்படியே போய்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு மறுநாள் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு திரும்பவும் சென்னை போனோம். கோயம்புத்தூர் வந்துட்டு அப்புறம் ட்ரெயினில் போய்கிட்டோம். அங்கே போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் குளிச்சுட்டு அங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு திரும்பவும் கோயம்புத்தூர் சாயந்தரம் கிளம்பிடுறது ஏதோ ஒரு ட்ரெயினில்.
இப்படியே ஒரு நாற்பத்தி மூணாயிரம் கடனே ஒன்று ஏதோ வாங்கி பண்ணி செலவு பண்ணோம். அதுக்கப்புறம் தான் ரெடிங்டன் கம்பெனியில் கிடச்சிது. கிடச்சிருச்சு. திரும்பவும் அவள் அங்கே ஹாஸ்டல்லே இருந்துக்கிட்டா, நான் வந்து கோயம்புத்தூர் இருந்தேன், தனியாக தான் இருந்தேன். அப்போ டெய்லி அழுது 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 சாகணுங்க. அந்த பிள்ளைய விட்டு போட்டு இருக்க முடியாமல் அழுதுகிட்டே இருப்பேன். வரும், எப்பாவது வரும். அவ்வளோ செல்லமாக ஒரு சின்ன குழந்தைய பார்க்குற மாதிரி பார்ப்பேன். அதுக்கப்புறம் அது போகிறப்ப ரொம்ப அழுகு வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஒரு வருஷம் இருந்து அதுக்கப்புறம் சென்னை வந்துட்டேன், தாம்பரத்துக்கு வந்துட்டோம். அப்புறம் வந்ததுக்கப்புறம் வேலைக்கு போய்கிட்டு ஒரு அளவுக்கு அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. என்னத்த சொல்கிறது, எல்லாமே ஒரு எங்கள் பொண்ணு ஒரு வேலை கூட செய்ய விட மாட்டேன், எல்லாம் நானே பார்த்துக்குவேன். பார்த்துக்கிட்டு மாத்திரை மருந்து வாங்குறதா கூட நான் தான், ஒரு தலை வலிச்சா கூட நான் தான் போய் வாங்கிட்டு வந்துக்க, எங்கள் பொண்ணு அனுப்பிச்சு வைக்க மாட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டோங்க. கஷ்டம்னா கஷ்டம், இவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் இல்லை, செம்ம கஷ்டப்பட்டோம். இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை தேவையான்ட்டு அப்போ யாரும் சப்போர்ட் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ எங்கள் அம்மா கொஞ்சம் அப்பப்போ செய்வாங்க, இல்லைன்னா இல்லை எங்கள் சின்ன கொஞ்சம் கொஞ்சம் செய்வாங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப ட்ரகிளாகி தான் கஷ்டப்பட்டோம். ஒரே ஒரே இது என்ன அப்படின்னா, பயங்கரமாக ஒரு வெறித்தனமாக இருந்துச்சு எனக்கு. எப்படியாவது படிக்க வச்சிடணும், இதை விடக்கூடாது அப்படின்னு தான் தோணிக்கிட்டு இருந்துச்சு. அது பரவாயில்ல, கடவுள் புண்ணியத்தில் சக்ஸஸ் ஆகி நல்ல முறையாக படித்து அதுக்கப்புறம் அவளாவே எல்லா இதுவும் நல்லா டேலண்டடாக இருந்தா. வேலைக்கு போயிட்டு வந்து கூட ஏதாவது க லேப்டாப்பில் ப்ராசஸ் இருந்தால் பண்ணி கொடுப்பா, வேறு வேலை இருந்தாலும் பண்ணுவோம். அப்படி அந்த மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கடவுள் இன்னைக்கு வந்து கண் திறந்து நல்ல ஒரு பொசிஷனில் வச்சிருக்காரு. ஆனால் படாத கஷ்டப்பட்டு வந்துட்டோம். அந்த அந்த அப்போ பட்ட அந்த கஷ்டம் வேதனை இதெல்லாம் தான் இன்றைக்கி எனக்கு உடல்நிலை ரொம்ப பாதிச்சது காரணம் வேற ஒன்றும் இல்லை. அப்போ செம்ம டென்ஷனாக இருக்கும். அதில் அதனால மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் பாதிச்சு பாதிச்சு ரொம்ப முடியாத கண்டிஷனுக்கு போயிடுச்சு. என்ன பண்ண முடியும், தலையெழுத்து இருந்தால் அனுபவிச்சு தான் ஆகணும். இன்றைக்கும் தனியாக இருக்குது, ரொம்ப கொடுமையாக தான் இருக்குது. பார்ப்போம். பாய்.